வாசிக்கலாம். யாத்ராகம புஸ்தகம் 34ஆம் அதிகாரம், யாத்ராகம 34:10 பின்பகுதியை வாசிங்க. யாத்ராகம 34:10 பின்பகுதி வாசிங்க. ஆண்டவர் மோசேயை பார்த்து சொல்றார், உன் கூட நான் இருந்து நான் செய்கிற காரியம் பயங்கரமாய்.
உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும்.
ஏன் தேவன் நம்மளோட இருக்கிறார் தெரியுங்களா? நம்மளோட இருந்து நம்ம வாழ்க்கையில பயங்கரமான காரியங்களை செய்ய தேவன் நம்மளோடு இருக்கிறார். உங்க வாழ்க்கையில பயங்கரமான காரியம் செய்ய பயங்கரமான தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கிரகிக்க கூடாத அற்புதம், பிரமிக்கத்தக்க அதிசயம், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியம் உன் வாழ்க்கையில செய்ய நான் உங்கூட இருக்கிறேன். ஒன்றும் பயப்படாத. எனக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ண யாரும் இல்லை, ஒருத்தரும் வேண்டாப்பா, ஒருத்தரும் உனக்கு இல்லாட்டியும் பரவாயில்ல. அண்ட சராசரத்தை உருவாக்குன ஆண்டு சொல்ற, உன் வாழ்க்கையில பயங்கரமான காரியம் செய்ய தான் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உன் படிப்புல பயங்கரமான காரியம், உன் வேலையில ஒரு பயங்கரமான காரியம், உன் வியாபாரத்துல ஒரு பயங்கரமான காரியம், சபையில ஊழியத்துல பயங்கரமான காரியம் செய்ய நான் சபையோடு கூட இருக்கிறேன். நான் மோசையோடு இருந்தது போல சொல்லுங்க உன்னோடு இருக்கிறேன். ஏன் சொன்னாரு? ஏன் சும்மா இருக்கிறாரா ஆண்டவரு? ஏங்க சும்மா இருக்கிறாரா? மோசையோடு இருந்து நான் பயங்கரமான காரியம் செய்தது போல யோசுவா உன்னோடு கூட இருந்து நான் பயங்கரமான காரியம் செய்வேன். ரெண்டாவது, ஏன் ஆண்டவர் உங்களோடு இருக்கார் சொல்லுங்க? நீங்க அப்படியே துக்கமுகமா இருக்க ஆண்டவர் உங்களோட இல்லை. எப்ப பார்த்தாலும் துக்கித்து துக்கித்து துக்கித்து, எப்ப பார்த்தாலும் புலம்பிக்கிட்டு புலம்பிக்கிட்டு புலம்பிக்கிட்டு, எப்ப பார்த்தாலும் சஞ்சலத்தோட கவலையோட தத்தளிப்போட இருக்க தேவன் நம்மளோட இல்லை. தத்தளிக்கிற காரியத்துல, சஞ்சலப்படுகிற காரியத்துல, அவமானத்தையும் வெக்கத்தையும் அனுபவிக்கிற காரியத்துல ஒரு பயங்கரமான கிரியை நடப்பிக்க தான் நான் உன் கூட இருக்கிறேன். நம்ம கூட இருக்கிறேன்னு சொன்ன ஆண்டவர் சாதாரணமானவர் அல்ல, சாதாரணமானவர் அல்ல, சாதாரணமானவர் அல்ல. நம்ம ஆண்டு சாதாரணமானவர் அல்ல. பாடுங்க, சாதாரணமானவர் அல்ல, சாதாரணமானவர் அல்ல. நம்ம கூட இருக்கிற தேவன் அசாதாரணமானவர். உன் வாழ்க்கையில அசாதாரணமான காரியம் செய்ய நான் உன் கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாசிக்கலாம் வேதத்துல 2 ராஜாக்கள் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம். எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. 2 ராஜாக்கள் புஸ்தகத்துல 6ஆம் அதிகாரத்துல 24, 25 வாசிக்க கேட்கலாம். எல்லாரும் எடுங்க, எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க.
இதற்கு பின்பு சீரியாவின் ராஜாவாகிய பெனாதாத்
சீரியாவின் ராஜாவாகிய பெனதாத் தன் இராணுவத்தை கூட்டி கொண்டு வந்து சமாரியாவை முற்றுகை போட்டான்.
தன் இராணுவத்தை எல்லாம்
சமாரியா என்பது இஸ்ரவேல் ஜனங்களுடைய கிங்டம். 10 கோத்திரத்தின் கிங்டம் எது? சமாரியா. அந்த சமாரியாவை சீரியாவின் ராஜாவாகிய பெனதாத் என்கிற ராஜா முற்றுகை போட்டான். அப்ப முற்றுகை போட்டா தேசத்துல அந்த சமாரியா விட்டு ஒருத்தர் வெளியிலையும் வர முடியாது, உள்ளேயும் போக முடியாது. இராணுவத்தோட முற்றுகை போட்டுட்டான். அதனால நடந்தது என்னன்னா 25வது வசனம்,
அதனால் சமாரியாவிலே கொடிய பஞ்சம் உண்டாயிற்று.
அதனால் சமாரியாவிலே கொடிய பஞ்சம் உண்டாயிற்று. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கொடிய பஞ்சமா? ஆரோக்கியமே இல்லை சிஸ்டர், வருமானமே இல்லை, குடும்பத்துல சமாதானமே இல்லை, சந்தோஷமே இல்லை, வேலை இல்லை, திருமணம் ஆகல, ஏதோ ஒரு கொடிய பஞ்சம் உங்க வாழ்க்கையிலையா? தேவன் ஏன் நம்மளோட இருக்கிறார் தெரியுங்களா? அந்த கொடிய பஞ்சத்துல ஒரு பயங்கரமான காரியம் செய்ய. எஸ், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சரியான வஸ்திரம் இல்லை, சரியான ஆகாரம் இல்லை. ஐயோ, என் வாழ்க்கையில எல்லாமே பஞ்சம், ஆள் இல்லை, தோள் கொடுக்க ஆள் இல்லை, உதவி செய்ய ஆள் இல்லை, ஜப உதவி செய்ய ஆள் இல்லை, பஞ்சம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்ற, நான் ஏன் உன் கூட இருக்கேன்னு தெரியுமா? உன் பஞ்சத்துல ஒரு பெரிய பயங்கரமான காரியம் செய்ய தான் நான் உன் கூட இருக்கிறேன். வருமானமே இல்லாம எப்படிங்க வாழ முடியும்? சரியான வேலையே இல்லாம எப்படிங்க வருமானம் வரும்? வாழ்க்கையில கொடிய பஞ்சமா, ஏதோ ஒரு காரியத்தினால கொடிய பஞ்சமா. இங்க பாருங்க, கொடிய பஞ்சம், பட்டணம் ஃபுல்லா பஞ்சம். எந்த அளவுக்கு பஞ்சம்னா, ஒரு கழுத தலை 80 வெள்ளி காசுக்கு விற்கிதான். ஒரு கழுத தலை எவ்வளவா? எவ்வளோ பஞ்சம் பாருங்க. புறாவுக்கு போடுகிற அந்த கார்படி பயிறு எவ்வளவு? 5 வெள்ளி காசுக்கு விற்கிதான். இதை விட கொடுமை என்ன தெரியுங்களா? பெத்த தாயே தான் பிள்ளைய ஆக்கி சமைச்சு சாப்பிட்ருக்கா. அப்பனா எவ்வளோ, யாராவது தாய் பிள்ளைய ஆக்கி சாப்பிடுவாளா?
அந்த காலத்திலே நடந்திருக்கு பாருங்க. அந்த காலம் எந்த அளவுக்கு கொடி, அந்த காலத்துல தாய் அன்புலாம் நல்ல அன்பா இருந்தது. இன்னைக்கு தான் அது ஏதோ ஆயிடுச்சு. ஆனா அந்த நாட்களை தாய் அன்பெல்லாம் விசேஷித்த அன்பு. அந்த நாட்களே தாய் தான் பிள்ளைய பசி தாங்க முடியல, அதனால என்ன பண்ணிருக்கா, பிள்ளைய சமைச்சு சாப்பிட்ருக்காங்க, சமைச்சு சாப்பிட்ருக்கா. அந்த அளவுக்கு கொடிய பஞ்சம். ஜனங்க எல்லாம் அப்படியே தத்தளிக்கிறாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல. ஜனங்கள் போய் ராஜாட்ட முறையிடுறாங்க, ராஜாவே இந்த பஞ்சத்தை மாற்ற ஏதாவது செய்யுங்க. அந்த இஸ்ரவேலின் ராஜா சொல்றான், நான் என்ன செய்ய முடியும், ஆண்டவரா பார்த்து ஏதாவது செய்தாதான். ஆமென். புரிந்து கொள்ளுங்க, புரிந்து கொள்ளுங்க. ஆண்டவரா பார்த்து நம்ம பஞ்சத்தை மாற்றினால் ஒழிய வேற வழியே கிடையாதுங்க. கொடிய பஞ்சம். அந்த நேரத்தில் ஜனங்கள் தத்தளிக்கிறார்கள், சஞ்சலப்படுகிறார்கள், தவிக்கிறார்கள். அந்த சமாரியா பட்டணத்துல கழுதை, குதிரை கழுதை எல்லாம் செத்துருச்சு. அஞ்சே அஞ்சு கழுதை குதிரை மட்டும் தான் உயிரோடையே இருக்குதான். அப்பனா எந்த அளவுக்கு கொடிய பஞ்சம். அந்த நேரத்துல எலிசா என்கிற ஊழியக்காரர் சொல்லுகிறார், 2 ராஜாக்கள் 7ஆம் அதிகாரத்துல முதல் வசனத்தை பார்ப்பீங்கன்னா, அப்பொழுது எலிசா கொடிய பஞ்சத்தில் இருக்கிற ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள்.
அப்பொழுது எலிசா, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள், நாளை இந்நேரத்திலே
இருங்க, அன்னைக்கு எலிசா சொல்றாரு, இன்னைக்கு ஆண்டவர் எங்கள் மூலமாய் சொல்லுகிறார். கொடிய பஞ்சத்தில் இருக்கிற ஜனமே, கடன் பிரச்சனையில இருக்கிறவங்களே, வியாதியோடு போராடுகிறவர்களே, வேலை இல்லாத திண்டாட்டத்தில் நிற்கிறவர்களே, உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. நாளைக்கு இந்நேரத்திலே, நாளைக்கு இந்நேரத்திலே சமாரியாவுடைய கொடிய பஞ்சத்தை கர்த்தர் மாற்ற போகிறார். ஹல்லேலூயா. 24 ஹவர்ஸ்ல நம்ம குடும்பத்தின் கொடிய பஞ்சத்தை மாற்றுகிற கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நீ சாதாரணமானவர்னு நினைச்சிடாதீங்க. பிள்ளைங்க நல்ல அப்பாலாம் நல்ல ரேங்க்ல இருந்தால், அப்பா ஐஏஎஸ் ஐபிஎஸ்னா பிள்ளைங்க ஸ்கூலில் கிளாஸில் எப்படி நடந்துக்கும் தெரியுங்களா? எங்கள் அப்பா யார் தெரியுமா? ஏய் என்ன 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 டீச்சர்கிட்டே அந்த பிள்ளை எப்படி நடந்துக்கும் தெரியுமா? ஹெச்எம்கிட்டே அந்த பிள்ளை எப்படி நடந்துக்கும்? எங்கள் அப்பா யார் தெரியுமா? ஐஏஎஸ். எங்கள் அப்பா யாரு? அதுக்கு தெரியுது, நமக்கு தெரியல நம்ம அப்பா யாருன்னு. நம்ம அப்பா யாருன்னு தெரியாதனால தான் தடுமாறுறோம், தத்தளிக்கிறோம். கொடிய பஞ்சம். அன்று எலிசா மூலம் சொல்றார், நாளைக்கு நேரத்தில் சமாரியாவின் வாசல்லே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கு, 2 மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கு விற்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
சமாரியாவின் வாசலிலே ஒரு மரக்கால் கோதுமை மா 2 மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும்.
நடந்தது என்ன தெரியுமா?
கர்த்தர் என்ன பண்ணார் தெரியுங்களா? அந்த எதிரிகளின் பாளையத்துல கிரியை செய்ய ஆரம்பிச்சார். பஞ்சம் எதனால? அந்த எதிரிகள் முற்றுகை போட்டதுனால தான் பஞ்சம். அதனால அந்த எதிரிகளுடைய பாளையத்துல பயங்கரமான தேவன் பயங்கரமான ஒரு காரியத்தை செய்தார். என்ன தெரியுங்களா? அவங்க காதுல மட்டும் ஒரு சத்தம் தொனிக்குது. என்ன சத்தம்னு கேட்டா 7:6 வாசிங்க. ஆண்டவர் சீரியரின் இராணுவத்திற்கு ரதங்களின் இரைச்சலையும் மகா குதிரைகளின் இரைச்சலையும் மகா இராணுவங்களின் இரைச்சலையும் கேட்க பண்ணினார்.
ரதங்களின் இரைச்சலையும் குதிரைகளின் இரைச்சலையும் மகா இராணுவத்தின் இரைச்சலையும் கேட்க பண்ணினது.
ஹல்லேலூயா. அவங்க காதுல மட்டும் கேட்க பண்ணினார். என்ன கேட்டது? இராணுவங்களின் இரைச்சல், குதிரைகளின் இரைச்சல், மகா இராணுவங்களின் இரைச்சல். வேதம் சொல்லுது, நம்முடைய தேவன் தம்முடைய சத்தத்தை ஆச்சரியமான விதத்தில் குமுற பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். ஆமென். நமக்காக, இஸ்ரவேல் ஜனங்களுக்காக செங்கடலை பிளந்தவர், இஸ்ரவேல் ஜனங்களுக்காக யோர்தானை பிரித்தவர், இஸ்ரவேல் ஜனங்களுக்காக எரிகோ அலங்கத்தை தரைமட்டமாக்கினவர் இன்னைக்கு சொல்லுகிறார், நான் உன் கூட இருந்து உன் குடும்பத்துல பயங்கரமான ஒரு காரியத்தை நான் செய்ய போகிறேன். 24 ஹவர்ஸ்ல செய்ய போகிறேன். ஹல்லேலூயா. அப்படியே ராணுவங்களின் இரைச்சல். உடனே ராஜாவிலிருந்து எல்லாரும் என்ன பேசிக்கிறாங்க? ஐயோ, இஸ்ரவேலின் ராஜா, எகிப்தின் ராஜா இன்னொரு ராஜாவை கூப்பிட்டு சேனையா சேர்ந்து நம்மளோட யுத்தத்துக்கு வராங்க போல இருக்கு. அதான் ராணுவத்தின் இரைச்சல் கேட்குது, குதிரைகளின் இரைச்சல் கேட்குது, மகா ராணுவத்தின் இரைச்சல் கேட்குது. எல்லாரும் கிளம்புங்கடா, எல்லாரும் கிளம்புங்கடா, வெள்ளி அப்படியே விட்டுருங்க, கோல்டை விட்டுருங்க, வஸ்திரம் எல்லாத்தையும் அப்படியே விட்டுருங்கடா, நம்ம உயிர் மட்டும் தப்புனா போதும்னு ராத்திரியோட ராத்திரியா கிளம்பி ஓட செய்தார் ஆண்டவர். நினைச்சிருங்க, என் தேவன் சாதாரணமானவர் அல்ல. என் தேவன் சாதாரணமான, எனக்காய் யுத்தம் பண்ணுகிற தேவன், எனக்காய் வழக்காடுகிற தேவன், எனக்காய் வாதாடுகிற தேவன், எனக்காய் பேசுகிற தேவன், எனக்காய் கிரியை நடப்பிக்கிற தேவன். அதுக்கு தாங்க ஆண்டவர் உன் கூட நான் இருக்கிறேன், 24 மணி நேரமும் உன்னோட இருக்கிறேன், உலகத்தின் முடிவு வரையும் உன் உயிர் பூமியில போற வரைக்கும் நான் உன் கூட இருக்கிறேன். ஏன் சொன்னாரு? உன் வாழ்க்கையில ஒரு பயங்கரமான காரியம் செய்ய.